அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ கடைசியா நம்ம வந்து நம்ம நிமோனியா அட்டாக் பண்ண குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும்போது திருநள்ளாறு சட்டமன்ற வேட்பாளர் அண்ணன் GNS Rajasekar அவர்கள் வந்து தானாக முன் வந்து கொடுத்த பணம், அந்த பணத்துல வாங்கப்பட்ட கட்டில் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ம். மசாஜ். இல்லை, இது சறுக்காதம்மா, அந்த கிளாத்தை நல்லா கிரிப்பாக இருக்கு.
இது வந்து குழந்தைக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையோட செய்யப்பட்டது. இது வந்து ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி அதை கொண்டாந்து சேர்க்கறதுக்கான டைம் தான் அதிகமாயிடுச்சு.
கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் இறங்கி கீழே.
ஸோ அவங்க கேட்ட மாதிரி நம்ம பண்ணிருக்கிறோம். இது வந்து ஹைட்ராலிக்ல இருக்கு, குழந்தைய சாட்சி படுக்க வைக்கிறதுக்காக. ஸோ நாலு பக்கமும் சேஃப்டி கேட் இருக்கு. இது வந்து நண்பர்கள் வந்து நிறைய பேர் உடனே கொண்டுட்டு வர முடியல. இந்த கட்டில கொடுக்கும்போது நம்ம எல்லாரையும் கூட்டு வரணும்னு நினைச்சோம். ஸோ ஆனால் அதனால நம்ம டைம் இல்லாதனால இதை குறுகிய நண்பர்கள் மட்டும் வச்சு இதை கொடுத்துட்டோம். ஸோ பொருள் வாங்க நம்ம ஒரு நண்பர் ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்துக்கிறாங்க. அதுக்கான பிரதிபலனா அந்த குழந்தைக்கு போய் சேரணுங்கிறதுக்காக ஸோ இந்த பொருளை கொண்டாந்து நம்ம சேர்த்துருக்கிறோம். இதுக்கு உதவி பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த குழந்தைக்கு உதவி செய்யணுங்கிற நோக்கத்தோட வந்து நிதி உதவி அளித்த அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வாழ்க்கைங்கிறது ஒரு பாத யாத்திரை மாதிரி தான். அதை வந்து நம்ம புனிதமான பாத யாத்திரை தான் மாத்திரமா இல்லை நரக பாத யாத்திரையா மாத்திரமாங்கிறது நம்மளோட நடைமுறையில தான் இருக்கு. அப்படியே நம்ம வந்து பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு புனித பாத யாத்திரையா நம்ம போனாலும் அதுல சிறு சிறு நெறிஞ்சு முள்கள் நம்மளுடைய காலில் குத்திரும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்துரும். அதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிற இந்த சமூக சேவை. நம்ம செய்கின்ற வேலையில சில சில நெறிஞ்சு முட்கள் நம்மளுடைய காலில் படுது. அது நமக்கு உறுத்தலா இருக்கும். பெரிய முள்ளு குத்துனா உடனே ரத்தம் வரும், கடுக்கும், அது நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம், சரியா போயிடும். ஆனா நெறிஞ்ச முள்ளுங்கும் போது சின்ன சின்ன முள்ளா இருக்கும். அது பட்டுடுச்சுன்னா சின்ன முள்ளு தானே நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனா அது வழி நெடுக்க அது நமக்கு லேசா உறுத்தலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு பாதை தான் இந்த பொது சேவைங்கிறது. நிறைய நெறிஞ்சு முள் மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போக வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த குழந்தைக்கு இது வரைக்கும் உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய நண்பர்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் திரும்ப கேட்கும் போது மட்டும் இனிமேல் பண்ணனா போதும். ஸோ இது வரைக்கும் நீங்க பண்ணனவங்க எல்லாருமே உதவியை வந்து நான் மறக்கவே மாட்டேன். நான் வேற நபர்களுக்கு கேட்கும்போது கண்டிப்பா பண்ணுங்க. இனிமேல் இந்த குழந்தைக்கு தேவைன்னா நான் மறுபடியும் புதுசா போடுற அப்டேட் வீடியோக்கு மட்டும் நீங்க சப்போர்ட் பண்ணா போதும். ஸோ இது வரைக்கும் பண்ண எல்லாருக்கும் உங்களுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பாப்பா.
இந்த குழந்தைக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் முன் வந்தீங்க. அந்த நிறைய பேர் முன் வந்ததில் சில பேர்கிட்ட இருந்து நம்ம பணம் வாங்கி குழந்தைகளுக்கு தேவையான சத்துணவு பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் பேம்பஸ் மாதிரியான பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்குறோம். பால் பவுடரும் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஸோ அதை மீறி வந்து பார்த்திங்கன்னாக்கா குழந்தைக்கு அரிசி, பால் டெய்லியும் பால் அது மாதிரிலாம் கொடுத்துருக்குறோம். ஸோ எனிவே இது வரைக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னென்னா, இப்போதைக்கு போதும், தேவையான அளவுக்கு இருக்குங்கிறதுனால போதும். ஸோ எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு நான் உதவி தேவைப்பட்டால் மறுபடியும் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். இது வரைக்கும் உதவி செய்த குடை வள்ளல் கொண்ட எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி குழந்தையோட தந்தை ஒரு சிறந்த தந்தையாக இருக்கிறார். அவர் வந்து போதுங்கிற அளவுக்கு அவரே மனவிட்டு இனிமேல் செய்ய வேணாம், தேவைப்பட்டால் பார்த்துக்கலான்னு சொன்னதுனால தான் நம்ம இப்போ இதை வேணான்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் அதனால் தேவைப்படும் போது கண்டிப்பாக நான் அடுத்த நட தொடர்பில் வருவேன். உதவி பண்ணிய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த குழந்தை வந்து இப்போது கொஞ்சம் பரவாயில்லைங்கிறாங்க, ஓரளவுக்கு மெச்சூர் ஆகிருக்கு. ஸோ இந்த கட்டில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான சில கால தாமதங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டாச்சு. ஆர்டர் போட்டு 2 நாள் கழித்து தான் மெசேஜ் வருது, நாங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி அமௌண்ட் அதிகமாக இருக்குங்கிறதுனால கேஷ் ஆன் டெலிவரி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்களுக்கு மெயில் பண்ணி மறுபடியும் அதை ஆர்டர் வந்தது. ஸோ வந்தவங்க 2ஆம் தேதி தான் கிடைக்கும், ஜனவரி 2 தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இருந்தும் 30ஆம் தேதியும் 31ஆம் தேதி டெலிவரி வந்துருச்சு. ஆனால் அப்போது நான் வேலையாக இருந்தனால அதை ரிசீவ் பண்ண முடியல. மறுபடியும் 2ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, ஜிப்மர் மருத்துவமனையிலேருந்து நண்பர் ராஜாராம் வந்து குழந்தைய பார்த்துட்டு, நீங்கள் கட்டில் வாங்குறதா வாங்குறீங்க, குழந்தைக்கு பாதுகாப்பாக இருக்கும், லைஃப் லாங் இருக்கிற மாதிரி மரக்கட்டெலாம் செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மரக்கட்டெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்தராக ஒரு ஆசாரியை பார்த்து மூவ் பண்ணும்போது அது கொஞ்சம் ரொம்ப காலதாமதம் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க வுட்டு ப்ளைவுட்லாம் மரம்லாம் கலெக்ட் பண்ணி அதை அவங்க ரெடி பண்ணி கோர்த்து கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் ஆகுங்கிறதுனால சரி ஓகே இதுவே ஆர்டர் போட்டுடலாம். அதுக்கும் முன்னாடியும் ஒரு 1 வீக் 10 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா karaikal ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அங்கே அவங்கள சர்ச் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தோம். அதில் ஒரு 1 வீக் போயிடுச்சு. அந்த இடம் அவங்களோட கூகுள் மேப்பு வந்து சரியாக காட்டாதனால கான்டாக்ட் நம்பர் இல்லை, அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது தான் இவ்வளோ கால தாமதங்கள் ஆகி அதை நம்ம கொண்டு வந்து கொடுத்தோம். ஒரு விஷயம் உடனே நடந்துட்டுனாக்கா அது சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் அதுக்கான டைம் எடுத்து செஞ்சால் தான் அந்த செயலுக்குனே ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு அருமையான, நம்ம எதிர்பார்த்ததை விட நல்ல கட்டிலாக இருக்குது. இது வந்து ஈகாட்டில் போட்டு வாங்கினது, ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வாங்கினது. இது நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. பெட்டு நான் எதிர்பார்த்ததை விட பெட்டராக இருக்குது. அது ஹைட்ராலிக் ரொட்டேட் பண்ணாக்கா அது தெரியுது பாருங்கள். அதில் ரொட்டேட் பண்ணாக்கா அது ஃப்ரண்ட் சைடு வந்து மேலே தூக்கிக்குது, குழந்தைய சாய்ச்சி படுக்க வைக்கலாம். ஸோ இது கூட இப்போ இந்த கட்டில் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கும் போது நம்ம கூப்பிட்ட உடனே வந்த நண்பர் கணேஷ், மெக்கானிக் கணேஷ், அப்புறம் கலாநிதி, தம்பி கலாநிதி, அப்புறம் டேவிட், அம்பவரத்தூரில் பணிபுரிகிற டேவிட், அப்புறம் அது மாதிரி டாடா ஏஸ் வேணும்னு எடுத்துகிட்டு வந்த உடனே நம்ம நீலு என்ற நீலகண்டன். ஸோ இவர்கள் எல்லாருமே வந்து நமக்கு உடனே வந்தாங்க. நீலமேகம், சாரி, அவர் நீலமேகம் வந்தார். ஸோ எல்லாருமே வந்து நமக்கு கூட இருந்து அதை நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உதவி செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை சரியான முறையில் செய்யணும்னு நினைக்கிறது தான் நம்மளோட ஒரு கொள்கையாக வச்சுருக்கோம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அண்ணன் ஜிஎம் ராஜசேகர் அவர்கள் காதுக்கு செய்தி போன உடனே உடனே முன் வந்து இந்த கட்டில வந்து அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கான நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நீ அந்த போல்ட் எல்லாம் டைட் வச்சுக்க வேண்டியதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
நீங்க பேசுறது பார்த்து பார்த்து.
Thanks சொல்ற மாதிரி அவ்வளோ.
எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்றேன். இது வரைக்கும் ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன்.